ரோமர் 8:28 பாருங்க.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும், அத கவனிங்க, சகலமும், all things are working together for good. சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. இன்றைக்கு தோல்வி, இன்றைக்கு ஏமாற்றம், இன்றைக்கு நஷ்டம், இன்றைக்கு பாடுகள், இன்றைக்கு வியாதி, இன்றைக்கு உபத்திரவம், இன்றைக்கு நெருக்கம், முடிவு எப்படி இருக்குமோ அப்படின்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், என் மகனே, என் மகளே, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற காரியத்தை குறித்து சோர்ந்து போகாதே. சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. முடிவு நன்மையாயிருக்கும், முடிவு வெற்றியாயிருக்கும், முடிவு ஆசீர்வாதமாயிருக்கும், முடிவு மேன்மையாக இருக்கும். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. All things are working together for good those who love the Lord. நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்களா? எத்தனை பேர் இயேசுவை நேசிக்கிறீங்க? கை உயர்த்துங்க பார்க்கலாம். கை உயர்த்தி இயேசுவே உம்மை நேசிக்கிறேன்னு சொல்லுங்க. இயேசுவே உம்மை நேசிக்கிறேன், இயேசுவே உம்மை நேசிக்கிறேன். உண்மையாவா? உண்மையா இயேசுவை நேசிக்கிறீங்களா? அப்படின்னா உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறாரு. அவரிடத்தில் அன்பு கோருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. முடிவு நன்மையாயிருக்கும். என்னங்க சொல்றீங்க? வியாதியில கஷ்டப்பட்டு பேச பலன் இல்லை, நடக்க பலன் இல்லாம வந்திருக்கிறேனே, நன்மைக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வியாதியிலேயே நீங்கள் இருக்க போவதில்லை. தேவன் அதுக்கு முடிவை உண்டாக்க போகிறார். முடிவு நன்மையாயிருக்கும். நீங்க சுகம் பெற்ற நல்லா நடப்பீங்க. ஆண்டவர் விடுதலை கொடுத்துட்டான்னு சொல்லுவீங்க. தீமையை நன்மையாய் மாற்றுகிற தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில காணப்படுகிற தீமைகளை அவர் நன்மையாய் மாற்ற போகிறார். அப்ப சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அதனால்தான் தவறான முடிவெடுக்கக்கூடாது. பிள்ளைகள் பாருங்க, +2ல மார்க்கு குறைஞ்சு போச்சுன்னா தற்கொலை பண்ண முயற்சிக்குது, தற்கொலை பண்ண நினைக்குது. ஒரு தோல்விக்குள்ள ஒரு நன்மை இருக்கிறது என்பதை விளங்கி கொள்ளணும். தேவனுடையத்தில் அன்பு கோருகிற பிள்ளைக்கு ஒரு தோல்வி நடந்தா கூட அதுக்குள்ள ஒரு நன்மை இருக்குது, முடிவு நன்மையா இருக்கும். ஒரு ஆண்டவுடைய பிள்ளை ஒரு நஷ்டத்தின் வழியா கடந்து போனா சோர்ந்து போயிடக்கூடாது, செத்து போயிடுறேன்னு சொல்லக்கூடாது. அந்த நஷ்டத்தை ஆண்டவர் லாபமாய் மாற்ற போகிறார்னு அர்த்தம்.
ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அவமானம், நிந்தை, பரிகாசங்கள் வருது. எப்படி வாழுவது, செத்து போயிடலாமான்னு தோணும். ஆனா நீங்க அது மாதிரி சாகக்கூடாது, தவறான முடிவெடுக்க கூடாது. இன்றைக்கு நிந்தை நெருக்கம், நாளைக்கு அதே மக்கள் மத்தியில நீங்கள் கனப்படுத்தப்படுவீங்க, நீங்க உயர்த்தப்படுவீங்க. முடிவு நன்மையாயிருக்கும். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடந்து கொண்டிருக்கிறது. அது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு என் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் தீமைகள் எல்லாவற்றையும் நன்மையாய் கர்த்தர் மாற்ற போகிறார். முடிவு நன்மையாய் இருக்க போகிறது. யாருக்கு தெரியும்? இன்னைக்கே இந்த மாற்றம் ஆரம்பித்து விடும். இன்றைக்கு அற்புதம் நடந்து விடும். வேதத்தில் அப்படி ஆதாரம் இருக்குதா? வேதத்திலும் ஆதாரம் இருக்கிறது, இன்றைக்கு நடைமுறையிலும் ஆதாரம் இருக்கிறது. வேத புஸ்தகத்துல சங்கீதம் 105ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம் முதல் நீங்கள் வாசித்தால், அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை கர்த்தர் அனுப்பினார். யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னான். ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினான். தன் பிரபுக்களை அவன் மனதின்படி கட்டவும் தன் மூப்பர்களை ஞானிகளாக்கவும் அவனை தன் வீட்டுக்கு ஆண்டவனாகவும் தன் ஆஸ்திக்கெல்லாம் அதிகாரியும் ஆக்கினான். இங்கே யோசேப்பு என்கிற வாலிபன், இந்த யோசேப்பு என்கிற வாலிபன் தன் வாலிப வயதில் அவங்க அப்பா பெரிய செல்வந்தர், கோடீஸ்வரர். அவங்க அப்பா தேவனால் அழைக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டவர் யாக்கோபு, பெரிய பணக்காரர், பெரிய குடும்பம், வசதி. இவனுடைய தாய் மரிச்சதுனால செல்லம் போல வளர்த்து வந்தார். அவருக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. பிற்காலத்தில் அவன் எப்படி உயர்த்தப்பட்டிருப்பான் என்பதான தரிசனம், எதிர்காலத்தை குறித்து ஒரு நல்ல தரிசனம் 17 வயதில் அவனுக்கு கிடைத்து விட்டார். அப்போ ஒரு நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் என்னை உயர்த்த போகிறார், உயர்த்த போகிறார், எல்லாருக்கும் மேலே உயர்வாய் வைக்க போகிறார், எதிர்பார்ப்பு. ஆனால் எல்லாம் மாறாய் நடக்கிறது. பொறாமை கொண்ட அவனுடைய சொந்த சகோதரர்கள் அவனை வியாபாரிடத்தில் விற்றுட்டாங்க காசுக்கு. அந்த காலத்தில் மனிதர்களை அடிமையாய் வாங்குவது விற்பது பழக்கத்தில் இருந்தது. அப்போ யோசேப்பை வித்துட்டாங்க சொந்த சகோதரர்கள். எகிப்து தேசத்துக்கு அடிமையாய் கொண்டு வரப்பட்டு ஒரு பெரிய பணக்காரன், அரசாங்கத்தில் பெரிய அதிகாரி போத்திபார், அவனுடைய வீட்டில் வித்துட்டாங்க.
யோசேப்பு பெரிய கோடீஸ்வர குடும்பத்திலிருந்து இப்போ அடிமையாய் வந்திருக்கிறான். வேலைக்காரனா வந்தா கூட வேலைக்கு ஏற்ற கூலி கொடுக்கப்படும். அடிமைக்கு கூலியே கிடையாது. அவனுக்கு நினைச்ச நேரம் ஏதாவது செய்யலாம் போல செய்ய முடியாது. அவன் விரும்பி எதையுமே செய்ய முடியாது. அடிமையாக்கப்பட்டு விட்டான். அப்ப யோசேப்பு நினைச்சிருப்பான், என்னடா இது, ஆண்டவர் நமக்கு பெரிய தரிசனம்லாம் கொடுத்தாரு, சொப்பனெல்லாம் கொடுத்தாரு, உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பேன்னு சொல்லியிருந்தார், இங்க என்னடா அடிமையா வந்திருக்கிறேனே. ஆனால் அதை கண்டு யோசேப்பு சோர்ந்து போகவில்லை. கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறாரு, கர்த்தர் கூட இருக்கிறார். அபாண்டமான பழி சுமத்தப்படுகிறார். செய்யாத ஒரு குற்றம் யோசேப்பின் மீது சுமத்தப்படுகிறார். ஒரு பெண்ணின் மூலமாக அபாண்டமான பழி சுமத்தப்பட்டு செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலையில் அனுப்பப்படுகிறார். சங்கிலிகளாலே கட்டப்படுகிறார். இரும்பு அறைக்குள்ளே அடைக்கப்படுகிறார். வாலிப வயசுல, வாழ்ந்திருக்க வேண்டிய வயசுல ஜெயிலுக்குள்ள. அப்ப யோசித்து பாருங்க, நன்மை நடக்கும்னு எல்லாம் எதிர்பார்த்தேன், எல்லாம் மாறா நடக்கிறது. செய்யாத குற்றத்தை செய்ததா சொல்றாங்க. அநியாயமாய் சொந்த சகோதரர்கள் பகைச்சு என்னை விற்று போட்டுட்டாங்க, என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறார். அந்த ஜெயிலில் இருக்கும்போது எகிப்தின் ராஜா அவனுக்கு ஆள் கூட்டு அனுப்பி விடுறான், அவனை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி. ராஜாவுக்கு முன்னாலே நிறுத்தப்பட்டு அவனுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்ன உடனே ராஜா சொல்லுகிறான், இப்படி ஒரு தேவ ஆவியை பெற்ற வாலிபனை நான் பார்த்ததில்லை, நீ தான் இந்த தேசத்தினுடைய பொறுப்பில் இருக்கணும், என் தேசத்தினுடைய காரியத்தில் பஞ்ச காலத்தில் உதவியா இருக்கணும்னு அதிகாரியாக உயர்த்தி விட்டான். எகிப்து தேசத்தினுடைய பிரதம மந்திரியாய் மாற்றப்பட்டு விட்டான். 13 வருஷம் உபத்திரவ பாடுகளில் போனாலும் யோசேப்பு சோர்ந்து போகலை, யோசேப்பு ஆண்டவரை முறுமுறுக்கலை, யோசேப்பு ஆண்டவரை விட்டு விலகி போகலை, யோசேப்பு ஆண்டவரை கேள்வி கேட்கல, ஏன் எனக்கு இப்படி நடக்கணும் கேட்கல. அவருக்கு ஒன்று தெரியும், முடிவு நன்மையாயிருக்கும், முடிவு உயர்வாக இருக்கும். யோசேப்பு உபத்திரவத்தின் மத்தியிலே போனார், முடிவு உயர்வு, ஆண்டவர் அவரை உயர்த்தினார். அல்லேலூயா. இன்றைக்கு உபத்திரவம், வீட்டுக்குள்ளே உபத்திரவம், குடும்பத்தில் பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல பொய்யான பழி சுமத்தப்படுகிறது, பொய்யான குற்றம் சாட்டப்படுகிறது. வேதனை தான், பொறுத்து கொள்ளுங்க, முடிவு நன்மையாக இருக்கும். ஆண்டவர் செய்கிற காரியம் நமக்கு ஆரம்பத்தில் விளங்காது.
எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். சென்னையில் ஒரு பெரிய ஆபீஸில் வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவரை சந்திக்கும் போது ரொம்ப துக்கத்தோடு காணப்பட்டார். அந்த வேதனையை பகிர்ந்து கொள்ள என்னிடத்தில் வந்தார். என்ன விஷயம், ரொம்ப துக்கமாக இருக்கிறீங்க? இந்த ஆஃபீஸில் நான் இத்தனை வருஷமாக வேலை செய்கிறேன், கடினமாக உழைச்சிருக்கிறேன், I'm a senior, இத்தனை வருஷம் நான் சீனியராக இருக்கிறேன், ப்ரொமோஷனுக்காக நான் காத்திருந்தேன், அடுத்த ப்ரொமோஷன் பதவி உயர்வு வரும்னு. ஆனால் அந்த நிர்வாகத்தில் கிறிஸ்தவங்கனாலே பிடிக்க மாட்டேங்குது. அதனால் எனக்கு கீழே ஜூனியராக இருந்த ஒரு ஆளை எனக்கு மேலே அதிகாரியாக மாற்றிட்டாங்க. அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, எனக்கு தரலை. எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷனை வேற ஆளுக்கு கொடுத்துட்டாங்க. நான் தான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இவங்களுக்காக உழைச்சிருக்கிறேன், இப்போ வந்து ஆளுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தம். ஏன் அப்படி செய்தாங்கன்னு நினைக்கிறீங்க? எனக்கு மேலே இருக்கிற அந்த ஆஃபீஸருக்கு கிறிஸ்தவனாலே பிடிக்கலை. நான் கிறிஸ்தவனாக இருக்கிறனால என்ன கருமிக்கிட்டே இருக்கிறாரு, அதனால என்னை உயர விடக்கூடாதுன்னு பண்ணிட்டாருன்னாங்க. நான் சொன்னேன், அப்படி நினைக்காதங்க. கர்த்தர் ஒரு மனிதனை உயர்த்த நினைச்சிட்டா எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க நினைச்சிட்டா யார் தடுக்க முடியும்? உங்க ஆபீசரும் தடுக்க முடியாது, முதலாளியும் தடுக்க முடியாது. என்ன சொல்றீங்கன்னாங்க. ஆமா, நீங்க இயேசுவை நேசிக்கிறீங்கள? நேசிக்கிறேன், தினம் பைபிள் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், சர்ச்சுக்கு போறேன், ஆண்டவர் மேல் தான் அன்பு வச்சிருக்கிறேன். அப்ப சகலம நன்மைக்கு ஏதுவா நடக்குது, இதுல ஒரு நன்மை இருக்குது, ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எதுக்கு சோர்ந்து போறீங்க? இதுல என்ன நன்மை இருக்குது? எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷனை தடுத்து வேறொரு ஆளுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, தகுதி இல்லாத ஒரு ஆளுக்கு. இதுல என்ன நன்மை இருக்கு? நான் எப்படி ஆண்டவரை துதிக்கிறது? நமக்கு விளங்காது சில ரகசியம். அவர் சர்வ ஞானம் உள்ள தேவன். தேவனுக்கு தான் ரகசியம் தெரியும். நீங்க ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்குது. இதுக்குள்ள ஆண்டவர் ஒரு நன்மை வைத்திருக்கிறார். விசுவாசத்தோட ஸ்தோத்திரம் பண்ணுங்க, வசனத்தை விசுவாசிங்க. அவரால் ஏற்றுக்கொள்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. நீங்க கூட அப்படித்தானே யோசிக்கிறீங்க? என்னடா இது, மாமியார் திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னா நன்மை இருக்குன்னு சொல்றீங்க, மருமகள் என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டா நன்மை இருக்குன்றீங்க. மருமகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க, விரட்டின மருமகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர் சொல்லுங்க, என்னை திட்டின மாமியாருக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இதுல என்னையா நன்மை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? முடிவில் விளங்கும், இப்ப தெரியாது. அல்லேலூயா.
யோசேப்பே, நீ ஏன் ஜெயில இருக்கிற? உனக்கு ஏன் இந்த பாடு இப்ப தெரியாது. இன்னும் கொஞ்ச நாள்ல கர்த்தர் தேசத்துக்கு அதிகாரியா உயர்த்த போகிறார். நான் அந்த சகோதரர்கிட்ட சொன்னேன், கடைசியில சரி நீங்க சொல்றீங்க, வசனத்தை வேற காமிக்கிறீங்க, நன்மைக்காகத்தான் ஆண்டவர் செஞ்சிருக்கிறார், எனக்கு நன்மைக்காகத்தான் ப்ரொமோஷன் கிடைக்கல, ஆண்டவரே ஸ்தோத்திரம்னு துதித்தார். சில நாள் தான் கழிந்தது, ஒரு 2-3 நாள் கழிந்தது. அவர் என்னை பார்க்க வந்தார். இப்ப சந்தோஷமா முகம் மலர்ச்சியோட, எப்படி இருக்கேன்னு கேட்டேன். நீங்க சொன்ன மாதிரி தான். என்ன சொன்னேன்? எல்லாம் நன்மைக்கு எதுவா நடக்குனீங்களா? ஆமா. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது நன்மைன்னு சொன்னீங்கல்ல? ஆமா. என்ன நடந்துச்சு? அந்த ஆளுக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாங்கல்ல, எங்க ஆபீஸ் வட இந்தியாவில் இருக்கு, அவனை தூக்கி அடிச்சுட்டாங்க வட இந்தியாவுக்கு போடா அப்படின்னு. ப்ரொமோஷன் கொடுத்து வட இந்தியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. எனக்கு இங்கே தான் வீடு இருக்கு சென்னையில், என் மனைவிக்கு சென்னையில தான் வேலை, என் பிள்ளைங்க சென்னையில தான் படிக்கிறாங்க. எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்திருந்தா என்னை தூக்கி வட இந்தியாவுக்கு அடிச்சிருப்பாங்க, என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிருப்பேன். அதனால் நல்ல வேளை எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஆண்டவரே ஸ்தோத்திரம்னு சொன்னார். பாருங்க, ஒரு நன்மை இருக்குதா? முதல்ல நமக்கு விளங்காது தேவன் ஏன் இதை அனுமதிக்கிறார் என்று. மறுபடியும் 2 மாசம் கழிச்சது, மறுபடியும் வந்தார். நீங்க சொன்ன வசனத்துல இன்னொரு அற்புதம் நடந்திருக்கு, என்னதுன்னு கேட்டேன். இப்போ 2 மாசம் கழிச்சு எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, ஆனா டிரான்ஸ்பர் பண்ணல, சென்னை ஆபீஸ்லயே கொடுத்துட்டாங்க. ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறார், முடிவு நன்மையாயிருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுக்கு ப்ரொமோஷனை தடுக்கிறாங்களா? நன்மை இருக்கும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை யாரோ தட்டி பறிக்கிறாங்களா? நன்மை நடக்க போகுது, ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆட்களை முறுமுறுக்காதங்க. ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒருத்தனை எடுக்க முடியாது. அவர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார். ஒரு சமயம் ஒரு பெற்றோர், கணவன் மனைவி, தன் வாலிப மகளை கூட்டிட்டு வந்தாங்க. ரொம்ப சோகமா வந்தாங்க. நல்ல ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், ஜெபிக்கிறவங்க, கர்த்தர் மேல அன்புள்ளவங்க, விசுவாசம் உள்ளவங்க, தெரிஞ்ச குடும்பம் தான். ரொம்ப சோகமா வந்தாங்க. வந்து சொன்னாங்க, ஐயா மகளுக்கு திருமணம்லாம் ஒழுங்கு பண்ணி நிச்சயம் பண்ணிட்டோம், என்கேஜ்மெண்ட் முடிஞ்சுது. இப்போ மாப்பிள்ளை வீட்டார் வந்து வேண்டான்றாங்க. எப்போ என்கேஜ்மெண்ட் முடிச்சாச்சு, நம்ம கார்டு அடிக்கணும், கல்யாண தேதியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இப்போ வந்து கல்யாணம் வேண்டான்னு நிறுத்திட்டாங்க.
எப்படி இருக்கும்? ஊரெல்லாம் கூப்பிட்டு என்கேஜ்மெண்ட் வச்சு ஃபோட்டோலாம் எடுத்து விருந்தெல்லாம் பண்ண பிறகு கல்யாணம் நின்று போச்சுன்னா எப்படி இருக்கும்? தாய் தகப்பனுக்கு ரொம்ப அவமானம். அந்த மகள் குனிந்து அழுதுகிட்டே இருக்கிறா. அந்த மகள் எப்படி மற்றவங்கள்ட்ட சொல்கிறது, எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இது எவ்வளோ பெரிய அவமானம் அப்படி மாதிரி அவங்க துக்கப்பட்டு அழுகிறாங்க. இவங்களுக்கு நான் என்ன சொல்கிறது? நமக்கு வசனம் தான் சொல்ல தெரியும். நான் சொன்னேன், தேவனிடத்தில் அன்பு கூறுறீங்களாமா, எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அது எப்படி ஏற்றுக்கொள்றது? உங்களுக்கு வந்தால் தெரியும், அல்லேலூயா சொல்லுவீங்களா அழுவீங்களான்னு. அப்போ அவங்களால அல்லேலூயா சொல்ல முடியல. ஏன்னா மகளுடைய திருமணம் நின்று போச்சு, இது சொந்தக்காரங்களுக்கு என்ன பதில் சொல்றது? என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு போச்சு, கல்யாண தேதி அறிவிச்சாச்சு, இப்போ மாப்பிள்ளை வீட்டார் பொண்ணு வேண்டான்னு சொல்றாங்க, இது எவ்வளோ பெரிய பிரச்சனை. நான் சொன்னேன், நீங்கள் ஆண்டோடைய பிள்ளைங்க, இயேசுவை நேசிக்கிறீங்க, அவருக்கு தெரியாம ஒண்ணுமே நடக்காது. இவ்வளவு நடந்த பிறகு திருமணம் நிற்குதுன்னா ஆண்டவர் ஏதோ ஒரு நன்மை வைத்திருக்கிறார். ஒருவேளை பின்னால வரக்கூடிய ஆபத்தா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியமா இருக்கலாம். அதனால நீங்க சோர்ந்து போகாதங்க. ஆண்டவரே இந்த திருமணம் நின்று போனதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அது எப்படி சொல்றது? நன்மை நடக்கும். இப்போ தீமை, இப்போ நிந்தை, இப்போ அவமானம், இப்போ நெருக்கம், இப்போ கண்ணீர், முடிவு. அதை யோசிங்க. நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறதுன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. கேட்க நல்லா தான் இருக்குது, எப்படி கஷ்டம். நான் ரொம்ப பேசி ஆறுதல் படுத்தி விளங்க பண்ணி, சரி ஐயா நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் ஆண்டவரை துதிக்கிறோம், நன்மைக்காகத்தான் நீ ஏற்றுக்கொள்கிறோன்னு சொல்லி அப்புறம் அதை ஏற்றுக்கொண்டு ஆறுதல் அடைஞ்சு நன்மை நடக்கும் நீங்கள் போங்கன்னு ஜெபம் பண்ணி அனுப்பி வச்சேன். ஒரு மாதம் கழித்து திருப்பி வந்தாங்க. இப்போ மலர்ந்த முகத்தோடு வந்திருக்கிறாங்க. என்ன ஆச்சு, என்ன விஷயம்னு கேட்டேன். அந்த கல்யாணம் நின்னதுக்கு என்ன காரணம் தெரியுமா? மாப்பிள்ளை வீட்டார் இவ்வளோ நகை போடணும், இவ்வளோ பணம் தரணும்னு கேட்டிருந்தாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு மகளுக்கு திருமணமாகணுமேன்னு சொல்லி கடனை கிடனை வாங்கி நகை போட்டுடுறோம், ரொக்கனை கேட்குற தந்துடுறோன்னு எல்லாம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் நிச்சயம் பண்ண பிறகு கூட 10 பவுன் போடணும், அப்போ தான் கல்யாணம். எப்படி கிறிஸ்தவங்க பாருங்க, இவங்களை நரகத்தில் கூட 7 மடங்கு சூடாக்குன நரகத்தில் போடணும் இவங்களை. இவங்க கிறிஸ்தவங்க. கல்யாணம் நிச்சயம் பண்ணப்பட்ட பிறகு இனிமே இவங்க தப்ப முடியாதுன்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டார் வந்து கூட 10 பவுன் போடணும். இல்லை நீங்கள் முதல்ல அப்படி கேட்கலையே, இவ்வளோதானே கேட்டீங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு கடன் கடன் வாங்கி பிள்ளைக்கு செஞ்சிட்டோம், அதெல்லாம் முடியாது, கூட 10 பவுன் தந்தால் கல்யாணம், இல்லைன்னா கல்யாணம் நிறுத்திடுங்க. அப்படிதான் என்ன போச்சு. நான் சொன்னேன், ஆரம்பத்திலே நகையும் பணத்து மேலே ஆசை வச்சிருக்கிறாங்க, உங்கள் பிள்ளை போய் நல்லா வாழாது. எப்போ நகை பணத்து மேலே குறியா இருக்கிறான்னா அவன் பிள்ளைய வாழ விட மாட்டான்.
அந்த குடும்பமே உங்களுக்கு வேண்டான்னு சொன்னேன். அவனுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம்தான். என்ன பிள்ளை இல்லை, திருமண காரியம் இல்லை, போயிட்டாங்க. இப்போ சந்தோஷமா வந்தாங்க. என்ன நடந்ததுன்னு கேட்டேன். ஒரு மாப்பிள்ளை வீட்டார் வந்தாங்க, அந்த அம்மா வந்தாங்க, என் மகளை பார்த்தாங்க. எல்லாத்தையும் நாங்கள் கேள்விப்பட்டோம், உங்கள் மகள் வந்து ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற ஜெபம் பண்ற பிள்ளைன்னு நாங்கள் அறிந்தோம். எங்களுக்கு நகையும் வேண்டாம், பணமும் வேண்டாம், உங்கள் மகளை மட்டும் கொடுங்க. இது எப்படி இருக்கு? அல்லேலூயா சொல்லுங்க. நன்மையாக முடிந்தது. அங்க பண பேய் இடத்துல போயிருந்த அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாக இருக்கும். அது பண பேய், பைபிள் வச்சிருக்கிற பண பேய். நீங்க அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் காப்பாத்திட்டார் அந்த பிள்ளைய. நான் சொன்ன பாத்தீங்களா, முடிவு நன்மையா இருக்குன்னு ஆண்டவர் சொன்னார்ல. இப்ப எவ்வளவு அழகான ஒரு குடும்பம், எவ்வளவு அருமையான மாமியார், எவ்வளவு அழகான கணவர். பணமும் வேண்டாம், நகையும் வேண்டாம், அந்த மகள் மட்டும் எங்களுக்கு வேணும். ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, அபிஷேகம் பெற்ற பிள்ளை. அந்த பிள்ளை எங்க வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம். அதுதானே வாழ்க்கை. அதுக்கு தான் ஆசீர்வாதம், அதுக்கு தான் ஆண்டவர் தடை பண்ண அனுமதித்தார். நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறார். திருமணம் நின்று போச்சுதா? ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு தோல்வி வந்துட்டா ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு நஷ்டம் வந்துட்டா ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நஷ்டம் வந்ததுக்கு எப்படிங்க ஆண்டவரை துதிக்கிறது? நஷ்டம் வந்து கடனுக்குள் ஆகாட்டா நீங்க இங்க வந்து உட்கார்ந்துருப்பீங்களா? ஜபத்துக்கே வர மாட்டீங்களே. ஜபமாவது ஒன்னாவது, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போனா போதும், இந்த ஊழியக்காரெல்லாம் ஏமாத்துவான் போ அப்படின்னு அவங்க மனைவியை விரட்டினீங்கல்ல. இன்னைக்கு வந்து எப்படி உட்கார்ந்துருக்கீங்க? நஷ்டம், கடன். எப்படியாவது ஆண்டவர் இறங்கணும். உங்களுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க தேவன் இந்த நஷ்டத்தை அனுமதித்திருக்கிறார். உங்க ஆத்மா ரட்சிக்கப்படணும், நீங்க ஆண்டவருக்குள்ள வரணும். நஷ்டம் வராட்டா நீ முழங்கால் போட மாட்ட. கடன் பிரச்சனை வராட்டா நீ ஆண்டவரை தேட மாட்ட. ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறவர். சகோதரி வந்து அழுதாங்க. அவங்கள எனக்கு தெரியுமா, வந்து அழுகுறாங்க. என் கணவர் குடிச்சிட்டு வந்து இப்படி பண்றாரியா அப்படி பண்றாரியா, அவர் நிம்மதியா இல்லையான்னு பயங்கர அழுக. இந்த மாதிரி ஆளுக்கு போய் எங்க அப்பா அம்மா கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு. அவங்க ஃபேமிலி எனக்கு நல்லா தெரியும். அதனால நான் சொன்னேன், அப்பா அம்மாவெல்லாம் திட்டாதம்மா, இது நன்மை தான் உனக்கு. எது எப்படி அங்கிள் எனக்கு நன்மை? அந்த ஆள் குடிகாரனா இருக்கிறார், இப்படி இருக்கார். இப்ப நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியா? ஆமா ரட்சிக்கப்பட்டிருக்கேன். எப்ப ரட்சிக்கப்பட்ட? கல்யாணத்துக்கு முன்னாலே பின்னாலேயா?
முன்னாலெல்லாம் ரட்சிக்கப்படல, சும்மா சர்ச்சுக்கு போக வருவேன், இப்பதான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். எப்படி ரட்சிக்கப்பட்ட சொல்லு? உன் கணவர் குடிச்சிட்டு வந்து 4 அடி போட்ட உடனே நீ முழங்கால் போட்டு ஆண்டவரை தேட ஆரம்பிச்ச. நீ ரட்சிக்கப்பட்டதுக்கு காரணமே உன் குடிகார கணவன். ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணு. நன்மைக்கு ஏதுவாதான் ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. இவளை எப்படி ரட்சிப்புகளை கொண்டு வர்றதுன்னு பார்த்தாரு. ஒரு குடிகாரன் கையில மாட்டினாதான் இவ ரட்சிக்கப்படுவா அப்படின்னு ஆண்டவர் செஞ்சிட்டார். உன்னை ரட்சித்த ஆண்டவர் கணவரை மாத்திருவார். அல்லேலூயா சொல்லுங்க. நீயே மாறிட்டே கணவரை மாத்திர மாட்டார் ஆண்டவர். அப்புறம் யோசிக்கிறா, ஆமா இல்லை, ஆமாங்க, நீங்க சொல்ற மாதிரி தான். எனக்கு மட்டும் இப்படி ஒரு கணவர் வராட்டா நான் ஆண்டவரே தேடி இருக்க மாட்டேன், அப்படி இருந்த நான் என்ன. அப்போ உங்களுக்கு இப்படி ஒரு கணவர் வந்ததே ஆண்டவர் நன்மைக்கு செய்வதற்கு தான். அல்லேலூயா சொல்லுங்க. குழந்தை இல்லைங்க, பரிகாசமா பேசுறாங்க, நிந்திக்கிறாங்க, அது கூட நன்மைக்கா? நன்மைக்கு தான். முடிவு நன்மையா இருக்கும். இன்னைக்கு நிந்திப்பாங்க, இன்னைக்கு பரிகசிப்பாங்க, நாளைக்கு நீங்க 4 குழந்தையோட வந்து நிப்பீங்க. அவங்க வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் செய்வார். அல்லேலூயா சொல்லுங்க. அன்னாளுக்கு பெனினாள்னு ஒருத்தர் நிந்திக்கிற ஒரு பெனின்னாள் இல்லாம இருந்திருந்தா சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசியே வந்திருக்க மாட்டார். கணவர் பணக்காரர், செல்வந்தர், கணவர் ஆறுதல் சொல்றார் அன்னாளுக்கு, 10 பிள்ளைகளை பார்க்கல, நான் உனக்கு விசேஷம் இல்ல அன்னாளே, நான் தான் உன்னை நல்லா வச்சிருக்கேன்ல. அதுல அவள் சந்தோஷமா இருந்திருந்தால், பெனின்னாள் இல்லாமல் இருந்திருந்தால் சாமுவேல் வந்திருக்க முடியாது. அந்த நிந்தை அவமானம்தான் அவளை இருதயத்தை உடைத்து தேவ சமூகத்தை கொண்டு போனது. அழுதாள், ஜெபம் பண்ணினாள், ஆண்டவருடைய பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டாள். முடிவு நன்மையாயிருக்கும். அது ஆண்டவர் சொல்லுகிறார். யோசேப்பை உயர்த்தின ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார், உங்களுடைய குடும்பத்தை உயர்த்த போகிறார். இன்றைக்கு சிறுமைப்பட்டிருக்கலாம், முடிவு உயர்வு, கர்த்தர் உயர்த்துவார். அப்ப சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. ஆதியாகமம் 41:41 வாசித்தா, பார்வோனின் அந்த எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சொல்றான், யோசேப்பு நீதான் இந்த தேசத்துக்கு நீ உயர்ந்த பதவியிலிருந்து தேசத்தை நீ தான் கவனிக்கணும், உனக்கு மேல நான் இருப்பேன், அவ்வளவுதான், வேற யாரும் கிடையாது. உயர்த்தப்படுகிறார். உங்களை கர்த்தர் உயர்த்த போகிறார்.